அவர் வந்து இனி வந்து இன்றைக்கி மதுரையிலேருந்து வந்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஜெயில் சூப்பரண்ட்டுக்கு மாவட்ட நீதிபதி மற்றும் மூத்த நீதிபதிகளுக்கெல்லாம் மேல் நீதிபதிகளுக்கெல்லாம் வந்து அந்த ஆர்டர் வந்து பகிரப்பட்டிருக்கு ஜெயில் சூப்பரன் கோயமுத்தூருக்கும் அந்த ஆர்டர் காப்பி போயிருக்கும் நேரம் கண்டிப்பாக மதுரையில் இருந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் அவரை அதை அட்மிட் பண்ணி அவருடைய சோக் சங்கர் அவர்கள் வந்து தன் கை வந்து த சிறைக்கு சிறையில் தாக்குதலுக்கு உட்பட்ட கை வந்து ஃப்ராக்சர் சொல்லி சொல்லிட்டு இருக்காரு அதற்கான சிகிச்சையை எடுப்பதற்காக இந்த மனு அனுமதிக்கிறது ஏற்கனவே வந்து அவர் வந்து இங்கே உடல் பரிசோதனை பண்ணியிருந்தாங்க அப்போ வந்து காயங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தாங்க விபத்தில் அதன் பின்பு வந்து நீங்கள் காவல்துறை வந்து அவர் உள்ள வந்து தாக்கிக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இப்போ அதுக்கு வந்து இல்லை அதுதான் இப்போ நம்ம அந்த காப்பிஸ் எல்லாம் எனக்கு எடுத்தோம் என்னென்னா விபத்து நடந்தது அதுக்கு அதுக்கான மருத்துவரிக்கை தாராபுரத்தில் முதலுதவி செய்யப்பட்டு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வந்து அவரை ரிமண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல அடிபட்டுருக்குன்னு சொல்லியிருக்கேன் அதில் இடது கை முட்டியில் அடிப்பட்டுருக்குன்னு இருக்குது சின்ன சின்ன சிறப்பு காயங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கு அந்த ஆர்டர் தப்பி நம்ம வாங்கியிருக்கோம் அந்த சீல் இருக்குது அது வந்து இடது கை இருக்குது இது வலது கையில் உங்களுக்கு நல்லாவே இந்த இந்த அடிப்பட்டு வலது கையில் இருக்குது வலது கையில் தான் இப்போ ஆக்டிவேட் பண்ண முடியாமல் இருக்குது நீங்கள் நீங்கள் இன்றைக்கி மதுரைக்கு போனப்போ பார்த்துருப்பீங்க அவரெல்லாம் வந்து அந்த தொட்டியில் தொங்கவிட்டு போன மாதிரி தான் கை தொங்க போயிருப்பார் அந்த நம்ம பிரச்சனைன்னு சொல்கிறது கை வந்து வலது கை ரைட் ஹேண்டில் தான் அவர் கைப்பட்டுருக்கு போகும் அதுக்கான மருத்துவ அது அடிக்க தாக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த கை வந்து இப்போ ஃப்ராக்சராயிருக்குன்னு சௌசங்க திருப்பி திருப்பி இது வரைக்கும் வீக்கம் குறையில மூணு நாள் அவருக்கு எக்ஸ்ரே கூட எடுக்கலைன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இன்றைக்கு நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க அந்த உத்தரவு காப்பாற்ற ஜெயலலிதா சூப்பரேட்டு போயிருக்கு கண்டிப்பாக இந்த உத்தரவை மதித்து அவங்க வந்து கோயத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு சிகிச்சை கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புறோம் உறுதியை நம்புறோம் ஆனால் அதே போல் இந்த மாதிரி வந்து முடி வச்சு அதிமுக வழக்கறிஞர் மொட்டை அடிச்ச சவுக்கு சங்க வளர்க்குறதுக்கு அது ஆக்சுவலாக எனக்கு அந்த இது எல்லாருமே சொன்னாங்க எங்கள் நண்பர்கள் எல்லாமே சொன்னாங்க அவர் ஏதோ நான் வந்து அது மட்டும் இல்லை இன்னொரு பெரிய விஷயம் கூட சொல்லியிருக்காங்க அதுக்கு நம்ம கிளாரிஃபை பண்ணிடலாம் கண்டிப்பாக நம்ம ஒரு கட்சியில் இருக்கிறது வந்து தவறு கிடையாது அவர் வந்து இப்போ ஒரு சின்ன விஷயம் இப்போ குஜராத் போன்ற வட மாநிலங்களில் வந்து பெற்றோர்கள் தவறுனா வந்து கர்மக்காரியங்களுக்கு முட்டை அடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது என்னோட தந்தை தவறு இருபத்தஞ்சு தான் ஆச்சு அதுக்காக நான் முட்டை அடிச்சிருக்கேன் பட் அது தெரியாம அவர் வந்து சொல்லியிருக்கார் அவர் வந்து கடவுள் பண்ணிச்சுருக்கோம்னு நினைக்கிறேன் நான் மாதிரி இன்றைக்கி இன்னும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவங்க வந்து நான் வந்து ஏதோ பொள்ளாச்சி வழக்கு பாலியல் வழக்கில் அந்த தப்பு பண்ணவங்களுக்கு ஆதரவாக ஆஜரானே அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தகவல் இப்போல்லாம் சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டுருக்காங்க தயவுசெய்து அவரெல்லாம் நல்லா படிக்கணும் அந்த வீடியோ காணொலியெல்லாம் இன்றைக்கி இருக்குது பொள்ளாச்சி வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்பாக நாம் ஆஜராகி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க கூட துணை நின்று அந்த குற்றவாளிகளை கைது செய்கிறதுக்கு தான் நான் உதவி செஞ்சிருக்கோமே தவிர குற்றவாளிகளுக்காக நாம் ஆஜரா அந்த வழக்கில் ஆஜராகலை எதுவுமே தெரியாமல் நுனிப்பு மேஞ்சிட்டு தவறுதலாக வந்து அரசியல் சார்பாக சொல்கிறாங்க சமூக நீதி இந்த மனித உரிமை செயல்பாட்டுறது கருத்து சொல்கிறது எல்லாம் ஒரு கட்சிக்கு மட்டும் சம்மந்தம் இல்லை நம்ம ஒரு கட்சியில் சார்ந்து இருக்கோங்கிறதுனால மக்களுக்கு நல்ல விஷயம் செய்யக்கூடாதுன்னு கிடையாது எங்கெல்லாம் சமுதாயத்தில் பாதிப்பு ஏற்படுதோ என்னால் எங்கிட்ட வர கிளைண்ட்டுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுருக்காருங்க மரிதாஸ் பாவம் அவரை கடவுள் மன்னிக்கட்டும் அதேபோல் நேற்று சவுக் சங்கர் இங்கே ஆஜர்படுத்த வர சொல்லி போலீஸ்காரங்க கூட்டிட்டுல நீங்கள் மதுரைக்கு கூட்டிகிட்டு இருந்தாங்க இல்லை அதுதான் நான் உங்களுக்கு நேற்றே ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன் இங்கே கஸ்டடி பெட்டிஷன் வந்திருந்தாலும் இன்னைக்கு அவருக்கு பட்டிருந்த காயம் இதெல்லாம் வெளியே தெரிஞ்சிடும் அதை தவிர்க்கறக்காக தான் இது கூட்டிகிட்டு வரலேன்னு நாங்கள் நம்புறோம் இன்றைக்கி மதுரை கோர்ட்டில் இருந்து அவங்க வந்து பிடி வாரண்ட் கொடுத்ததுனால அவங்க கூட்டிகிட்டு போகிற கட்டாயம் வந்திருக்கு இன்றைக்கி மதுரை கோர்ட்டில் ஆஜராகி என்டிபிஎஸ் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க அது வந்து கஞ்சா போதைப் பொருள் வழக்கு சம்மந்தப்பட்ட கோர்ட்டுங்கிறதுனால நீதிபதி முன்பு தனக்கு நேர்ந்த அனைத்து கொடுமைகளையும் சவுக் சங்கர் அவர்களே வாக்குமூலமாக சொல்லியிருக்காரு இதிலிருந்து இருந்து இப்போ மூணு நாளாக அவருக்காக நம்ம ஜெயிலில் அவர் தாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு அவர் சொன்னதை நம்ம வந்து பிரச்சனை இவ்வளோ நூரம் சொல்லி போராடி அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நம்ம சொன்ன விஷயம் உண்மைங்கிறது இன்றைக்கி மதுரை நீதிமன்றத்தில் அவரே நீதிபதி முன்னாடி வாக்குமூலம் கொடுத்துருக்காரு மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி அவங்க தயார் சா தாக்கல் செய்திருந்த ஆட்குணவு மனுவிலையும் மதுரை நீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்குறத கேட்டிருக்காங்க கோவை சட்டப் பணிகள் ஆணையக்குழு போய் போட்ட ரிப்போர்ட்டையும் கேட்டிருக்காங்க அந்த ரிப்போர்ட் இவருக்கு அடிப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறதால தான் இன்றைக்கி வந்து நீதிபதி உத்தரவு பயந்துருப்பாங்கிறத கண்டிப்பாக நம்புகிறேன் விரிவான உத்தரவு காலையில் நமக்கு வந்து ஆன்லைன்லேயே கிடைச்சிருக்கும் காலையில் உங்களுக்கு எல்லாமே நைட்டு கூட ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறக்கான சான்சஸ் இருக்குது கண்டிப்பாக அந்த ரிப்போர்ட்டில் நான் தான் ஏதே சொன்னேன் அந்த ரிப்போர்ட் நம்ம கையில் கிடைக்கலையே தவிர அந்த ரிப்போர்ட் நம்ம பார்த்துக்கும் அவர் வந்து தாக்கப்பட்டதாக சவுக் சங்கர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு அவருக்கு வந்து அந்த